Hi friends, welcome to JSJ JESY EDUCATION. இன்னைக்கு நம்ம வீடியோவில் டெங்கு ஒழிப்பு கட்டுரை தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கட்டுரையை நீங்கள் பேச்சு போட்டிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். குறிப்பு சட்டகம் மட்டும் இல்லாமல் அப்படியே டாபிக்ஸ் இல்லாமல் அப்படியே டேரெக்டாக நீங்கள் பேச்சு போட்டிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த கண்டென்ட் ஃபுல்லாகவே நீங்கள் பேச்சு போட்டிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டெங்கு ஒழிப்பு கட்டுரை குறிப்பு சட்டகம். குறிப்பு சட்டகம் நம்ம கட்டுரை எழுதினாலும் சரி, காம்படிஷன் கட்டுரை காம்படிஷனுக்கு எழுதுறதா இருந்தாலும் சரி, எக்ஸாம்க்கு எழுதுறதா இருந்தாலும் சரி, மறக்காம எழுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா குறிப்பு சட்டகத்துக்கு எப்பயுமே உங்களுக்கு ஸ்பெஷல் மார்க்ஸ் உண்டு. குறிப்பு சட்டகம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த கட்டுரையில என்னென்ன டாபிக்ஸ்லாம் கொடுக்க போறோமோ அந்த டாபிக்ஸ் மட்டும் ரைட் பண்றதான் குறிப்பு சட்டகம். ஓகேங்களா? குறிப்பு சட்டகம், முன்னுரை, நோய் அறிகுறி, பாதிப்புகள், டெங்கு ஒழிக்க எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள், முடிவுரை. முன்னுரை. இப்போதெல்லாம் பல வகையான நோய்கள் மனிதனை பாதிக்கின்றன. அந்த வகையில் டெங்கு காய்ச்சல் ஒரு முக்கிய நோயாக பார்க்கப்படுகிறது. இது கொசுவினால் பரவுகின்ற ஒரு நோயாகும். மேலும் இது ஒரு உயிர்கொல்லி தொற்று நோய் என்றாலும் இந்நோயை சரியான சிகிச்சைகளை பெறுவதன் மூலம் கட்டுப்படுத்த முடியும். இக்கட்டுரையில் டெங்கு நோயின் அறிகுறி, அதன் பாதிப்புகள் மற்றும் அதனை ஒழிக்க எடுக்க வேண்டிய நடைமுறைகள் பற்றி காணலாம். டெங்கு நோய் அறிகுறி. இந்நோய் ஒரு மனிதனுக்கு ஏற்பட கொசுக்களே முக்கிய காரணமாகும். இந்நோயை பரப்பும் கொசுக்கள் காலை மற்றும் மாலை 6 மணி நேரமளவில் கடிக்கும். இதன் மூலம் மனித உடலில் டெங்கு வைரஸ் உட்புகுந்து சில நோய் அறிகுறிகளான கண்வலி, தலைவலி, தசைவலி, சிவப்பு நிறப்புள்ளிகள் தோன்றல், முதுகுவலி, வாந்தி மற்றும் குமட்டல் நிலைகள் போன்ற அறிகுறிகள் இந்நோய்க்கான அறிகுறிகளாகும்.
இவ்வகையான அறிகுறிகள் தோன்றினால் உடனடியாக மருத்துவரிடம் சென்று சிகிச்சை பெறுவதனால் பிரச்சனையை கட்டுப்படுத்த முடியும். இதன் நோய் நிலை அதிகரிக்கும் பட்சத்தில் மனித உடலின் நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து காய்ச்சல் அதிகரித்து மரணம் நிகழ வாய்ப்புண்டு. ஆகவே இது தொடர்பாக நாம் விழிப்பாக இருக்க வேண்டும். டெங்கு பாதிப்புகள். இந்நோயானது ஒருவரை தாக்கி அவரது உடலை பலமிழக்க செய்து வயிற்று வலி, வாந்தி, மூக்கு வழியாக குருதி, குருதி என்பது இரத்தம், பெருக்கு நீர், குருதி பெருக்கு, சிறுநீரோடு குருதி வெளியேறல், சுவாச பகுதி பாதிக்கப்பட்டு நோயாளி சுவாசிக்க சிரமப்படும் நிலையானது ஏற்படும். இது நாளடைவில் உயிரை கொல்லும் மிகவும் ஆபத்தான வைரஸ் ஆகும். மிகவும் ஆபத்தான வைரஸ் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு டைம் மட்டும் எழுதிக்கோங்க. மிகவும் ஆபத்தான வைரஸ் ஆகும். ரெண்டாவது டைம் கட் பண்ணிடுங்க. இது தென்னாசிய பிராந்தியமான இந்தியா, இலங்கை, பங்களாதேஷ் போன்ற நாடுகளில் அதிகளவான உயிர்களை கொன்ற தொற்று நோயாகும். இந்நோய் மிகவும் ஆபத்தான விளைவுகளை மனிதர்களுக்கு ஏற்படுத்துவதனால் இது தொடர்பாக பாதுகாப்பாக இருப்போம். டெங்குவை தடுக்கும் வழிமுறைகள். இந்த டெங்கு நோயை தடுப்பதற்கு பல வழிமுறைகள் உள்ளன. அதாவது இந்நோயை உருவாக்கும் கொசுவை பெருகாதவாறு நாம் வாழும் சூழலை சுத்தமாக வைத்துக் கொள்ளலாம். அதாவது நீர் தேங்கும் இடங்கள், குப்பை கூளங்கள், அசுத்தமான நீர்நிலைகள் போன்றவற்றை இல்லாமல் செய்வதுடன் நாம் வாழும் சூழலை கொசு பெருக்கம் இல்லாத சூழலாக மாற்றுவது மாற்றுவதுதான் இதற்கான சிறந்த தடுப்பு நடவடிக்கை. மேலும் தூங்கும்போது கொசு வலையை பயன்படுத்தலாம். கொசுவை விரட்டும் பொருட்களை பயன்படுத்தலாம். நோய் தொற்று ஏற்பட்டதை உணர்ந்தால் உடனடியாக மருத்துவ ஆலோசனைகளை பின்பற்றுவதனால் இந்நோயில் இருந்து நம்மை பாதுகாக்கலாம். முடிவுரை: ஆபத்தான தொற்று நோய்களில் இருந்து நம்மையும் நமது குடும்பங்களையும் பாதுகாக்க வேண்டியது நமது கடமையாகும். மருத்துவத்துறையினரின் ஆலோசனைகளை பின்பற்றி நமது சூழலை நோய்கள் இல்லாத சூழலாக மாற்றி நோய்களில் இருந்து விடுபடுவோம். அழகான வாழ்க்கையை சிதைக்கும் நோய்களில் இருந்து பாதுகாப்பாக இருப்போம். நன்றி, வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel JSJ Jesy spoken English channel, அதுல ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ் தான் போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வேணா யூடியூப்ல JSJ Jesy spoken இங்கிலீஷ்னு சர்ச் பண்ணீங்கன்னா சேனல் அவைலபிளா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி அதையும் சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.